லாஸ்ட் வீடியோல பாலாவை பத்தி என்ன, அவர் யாருன்றதை பார்த்திருந்தோம். சோ அவர் பண்ணிருக்கிற ஹெல்ப் இந்த அளவுக்கு பேசப்படுறது ஏன் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல மறக்காம பார்க்கலாம். அண்ட் மிஸ் பண்ணாம ஃபுல் வீடியோ பாத்துருங்க. அண்ட் நம்ம kpy Bala வந்துட்டு kpy அப்படின்றதுல ஒரு வின்னர், டைட்டில் வின்னர் அப்படின்றதுனால அந்த பேர் வந்து கொஞ்சம் ஃபேமா அவர் வந்து kpy Bala பாலான்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா ஸ்டார்டிங்ல வந்து வெட்டிக்கிரை பாலான்றது அவருடைய ஒரு நல்ல எல்லாருமே வந்து ரிமெம்பர் பண்ணி கூப்பிடுற ஒரு பேராவும் இருந்துச்சு. சோ ஒரு பெரிய பெரிய ஆக்டர்ஸ்ல இருந்து ஆக்ட்ரஸஸ்ல இருந்து எல்லாருமே வந்துட்டு பாலாவை தேடி வர ஆரம்பிச்சாங்க. ஏன்? நல்ல குணம் ஒண்ணு அவர்கிட்ட இருந்துச்சு, எல்லார்கிட்டயும் போய் ஹெல்ப் பண்ணாரு. என்ன ஒரு ஊர்ல ஒரு பிரசவத்துல ஒரு அம்மா வந்து துடிக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, ஆம்புலன்ஸ் அந்த ஊருக்கு போக முடியாது அப்படின்னு ஒரு நேரம் வரும்போது நான் வந்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்டா இருந்தா கூட ஜிஓ பாஸ் பண்ணணும், அது எழுதணும், இங்க கொடுக்கணும், அங்க கொடுக்கணும், இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்லாம் சொல்லி எவ்வளவு டேஸ் இழுத்துருப்பாங்களா தான் இருக்கும். கண்டிப்பா அவங்கள குறை சொல்லணும்னு இல்லை, பட் உண்மையான ஒரு நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் உண்மையும் கூட. ஆனா பாலா தனி ஒரு நபரா அவர் வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி அதுக்கு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க, டிரைவரையுமே போட்டு டிரைவருக்கு நான் வந்து மாச சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாராவது பண்ணுவாங்களா? பாலா பண்ணியிருக்காப்ல. ஆனா எங்க இருந்து வருது? கருப்பு மணியா? இல்லைன்னா தேர்தல் சமயத்துல எல்லாரும் மாத்துறாங்களா? என்ன நடக்குது அப்படின்னு இந்த லூசுங்கெல்லாம் இருக்கும்ல, பிராங்காவே லூசுங்க தான். அந்த மாதிரி தேவையில்லாம அவர் மேல வந்து கொலாபரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு கிடக்குறாங்கன்னு தான் சொல்லணும். ஆனா பாலா அவர் நேர்மை, அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நேர்மையா சம்பாரிச்ச பணங்க, என்னால முடிஞ்சது மேக்சிமம் ஒரு 95% நான் வந்து உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு 5% எனக்கு சேவ் பண்ணிட்டா போதும், அது எனக்கு போதும் அப்படின்னு அந்த மனுஷன் தாராளமா சொல்றாரு. உங்ககிட்ட நிறைய இருக்கு, கொடுக்க மனசு கிடையாது. கொடுக்கறவங்களையும் ஏன் கேவலப்படுத்தணும்ன்றது என்னுடைய கொஸ்டின் மட்டும் இல்லாம நிறைய பேருடைய கொஸ்டினா இருக்கு. சரி, அதெல்லாம் தூக்கி தூரமா வச்சிடலாம். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலி சேலஞ்ச் பர்சன்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஸ்கூட்டிஸா தான் அவங்களுக்கு ஓட்டுவாங்க இல்லையா, அது எல்லாமே அவர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்திருக்காரு. குக் வித் கோமாளியில அதிகமா ஒரு பெரிய பெரிய ஒரு வட்டாரத்தையே வந்து அவர் சம்பாரிச்சிட்டாருன்னு சொன்னா மாற்றிக்கிறதே கிடையாது. அடுத்த ஒரு சீசன்ல இருந்தையும் மிஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன் பாலா. அப்பெல்லாம் பாக்குறதுக்கே சே பாலா இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவு எல்லாருக்குமே ஒரு ஃபீல் ஆச்சு. சோ பாலாவை அவ்வளவு மிஸ் பண்ணோம். அண்ட் எனிவே அவர் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காருன்னு சொன்னேன் பிசிக்கல் சேலஞ்ச் பர்சன்ஸ்க்கு. அண்ட் வந்துட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் கிட்டத்தட்ட வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப ஃபேமா வந்து பேசப்பட்ட ஹர்ஷ சாய் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். அவரு பாலா மாதிரி தான் முடிஞ்சதை நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கோடி கோடியா நிறைய பேருக்கு என்னென்னவோ ஹெல்ப் பண்ணியிருக்காருங்க. அவர் வந்துட்டு வேற ஸ்டேட். அண்ட் அவரை பத்தினா இன்னொரு வீடியோ வந்து நெக்ஸ்ட் நான் போட போற, மறக்காம பாருங்க. ஆனாலும் அவரு மாதிரியே நம்ம தமிழ்நாடுல பாலாவா அப்படின்னு சரியான ஒரு பேரும் அவருக்கு இருக்கு. அண்ட் எனக்கு வந்து பர்சனலி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க இந்த மாதிரி ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணும்போது, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு போது கண்டிப்பா வந்து நிப்பாங்கங்க, வேற என்ன வேணும். சோ அரசியலா பாலாவா அப்படின்னு நிறைய பேர் டாபிக்காலாம் வச்சு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளதான் போவேணாம். பாலா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவர் பண்ண ஹெல்ப் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அண்ட் பாலாவோட லவர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்ல, ஸோ மறக்காம பண்ணுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான நிறைய நபர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Tata, bye.